நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல், என்னன்னு தெரியல, சாம்பார், சுடு தண்ணி.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதானா? என்ன பேசிட்டு இருக்கீங்க? வெண்பொங்கல். நண்பர்களே, சாரி, உனக்கு சாயங்காலம் வாங்கி தரேன் பூரி. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் வெண்பொங்கல்.
விசில் இருக்கான்னு பாப்பா.
விசிலுங்கானா கிசிலுங்கானா அதெல்லாம் அவங்க அக்கா சாப்பிட்டு போச்சு காலையிலேயே. நண்பர்களே, அருமையான ஒரு வெண்பொங்கல் நண்பர்களே. இது வந்து எங்கே வாங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் செஞ்சதான். இது தமிழ்நாடு அரசு ரேஷன் கடையில் போட்ட பச்சரிசி தான் அது. அதில் கிண்டின பொங்கல் தான் நண்பர்களே. அவ்வளோ அருமையாக வந்திருக்கு. டேஸ்ட்டை பார்த்துருவோம்.
எஸ்,
அடடடடா. எனக்கு ஒரு உருண்டை, மதுவுக்கு ஒரு உருண்டை, கொஞ்சமாக போடடா. இப்போ பந்தயம், ஓகேவா?
போதும் போதும்.
ஓகேவா?
போதும்.
எனக்கு ரெண்டு உருண்டை, ஓகேவா?
இருக்கு.
இப்போ வந்து பந்தயம், உனக்கு எனக்கு இதை யார் இப்போ வின் பண்ண போகிறாங்கன்னு சேலஞ்சு, ஓகேவா?
ஓ,
இரு, சேலஞ்ச் பண்ணி ஸ்கூல் போகணும்ல, வேமா, லேட் ஆயிடுச்சு. அதனால் பந்தயம் சூடு பறக்க போகுது நண்பர்களே. அருமையான உளுந்த வடை.
சேலஞ்ச் வைப்போமா?
ஆமாம், சேலஞ்சு தான் அந்த பந்தயம் வச்சு இப்போ சரியான சேலஞ்சு நண்பர்களே.
சரி,
எந்த வடையை திங்கிற அருமையான வடையாக இருக்கா டே.
முடியாது.
இது அம்மாவுக்கு, இது அம்மாவுக்கு இல்லை, தேங்காய் சின்ன இல்லடி.
தேங்காய் சட்னி வாங்கலையா?
இது வந்து ஜெயிக்கிற எடுத்துக்கிறோமா இல்லை அம்மாவுக்கு வச்சுருவோமா?
ஜெயிக்கிறவங்க.
ஆமாம், ஜெயிக்கிறவங்களுக்கு எடுத்துக்கிறோம், ஓகேவா? ஆஹா, ஆனால் மது பந்தயத்தில் கில்ல அடிப்பான், ஓகேவா? இது வந்து மதுக்கு டிப்பன் கண்ட சோறு டிப்பன். இது யார் ஜெயிக்கிறாங்களோ இவங்க எடுத்துக்கலாம் வடையை. ஓகே, என்ன அதுக்குள்ளே விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க தப்பு டப்பு. ஐயே, ஓரத்தில் வச்சுருவோம், ஜெயிக்கிறவங்க எடுத்துக்கிறோம், ஓகேவா? அம்மா கொடுக்கலான்னு பார்த்தேன். சாம்பார் ஊற்றிடவா?
வாங்க சாம்பார்.
கொஞ்சம் ஊற்றினா அப்போல்லாம் பந்தயம் எடுத்துங்க பரவாயில்ல.
லைட்டாக ஓரமாக ஊற்றி தொட்டு சாப்பிடட்டும்.
ஆ, தொட்டு சாப்பிட்ணுப்பா. சரி ரைட்டு, தண்ணி வண்டி வேறு வந்துருச்சு. இப்போ அடிச்சிடணும், யார் ஜெயிக்கணும்னு பார்த்துருவோம். இல்லை முருங்கை கருங்கோட அருமையான சாம்பார். ஐயய்யே, தண்ணி தண்ணியே. Okay, ஆ ready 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 ready, ஓகேவா? டன்னா ரெடி.
நான் ரெடி பண்ணிட்டேன்.
ஆ, இங்கே வர்றேன் நான் உனக்கு ஒன்று சாப்பிடுவேன். அருமையான தமிழ்நாடு அரசு ரேஷன் கடையிலோட அருமையான பொங்கல். நம்ம கடை ஊமுச்சத்திரம் நம்ம கனகராஜ் அண்ணன், கனகவேல் அண்ணன் அருமையான அரிசி போட்டாரப்பா. அண்ணே கனகவேல் அண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
செம்ம சூப்பராக இருக்குப்பா. கவர்மெண்ட் போட்ட பச்சரிசி ரொம்ப அருமையாக இருக்குது. ஆஹா,
இது
சுடுதா? ஏன்னா ஜெயிச்சிருவியா எப்படி தோத்துருவியா? பின்ன ஆ அப்புறம் இன்னும் வாயை வச்சு சும்மா வச்சுக்கிட்டே இருந்தா நான் அப்பா சாப்பிடுவேன்.
தேய்ச்சிருவேன்.
பாடுறா செம்ம தண்ணி பிடிக்கலையா?
உங்க பாப்பா
இருக்கா? ம். ரேஷன் கடை பச்சரிசி யாராருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னப்பா என்ன வர வர பேச மாட்டேற?
சாப்பிடும்போது பேசக்கூடாது, அப்பனா தோத்துருவான்.
ம். இல்லைன்னா அப்படியே ஜெயிச்சு போடுவீங்க அவரு.
பார்க்கப்பா
ம், பார்ப்போம். இந்தா முடிச்சிட்டேன் நான்.
இந்த நானும் தான்.
ம், முடிச்சிட்டேன்.
இங்கே வர.
ம் ம். சூப்பராக கொண்டு வரோம்.
அப்பா.
எடுத்துக்கா.
எடுத்துக்கிறவா? ஓகே. பாவம், அம்மாட்ட கொடுத்துருவோம். ம், ஓகே, சாப்பிடுங்க. ஓகே நண்பரே, இன்னைக்கு தாப்பா என் மகனே நான் ஜெயிச்சிருக்கேன். எப்பா, இத்தனை நாள் இருந்து அது என் மகன் எனக்கு விட்டு கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா விட்டு கொடுத்துருக்க அப்பாவுக்கு? ஆ.
தண்ணி உருது.
ம். ம், அதனால விட்டு கொடுத்துட்டேன். ம், இதெல்லாம் ஸ்டைலா? ஓகே, அது போடு. ஓகே நம்மள மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை கொண்டு விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும்
ஹேம போட்டு வண்டி ஓட்டுங்க.
நன்றி, பாய் பாய். சு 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 சு.
சுத்து சுத்து சுத்து.